ஆத்துமாவே உன்னை ஜோடி தோஷம் யாவையும் விடு, மீட்பரண்டை சேர ஓடி நன்றாய் ஜாக்கிரதை படு. கர்த்தர் உன்னை, கர்த்தர் உன்னை, கர்த்தர் உன்னை பந்திக்கு அழைக்கிறார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆத்துமாவை ஜோடிப்பதற்கு ஏற்ற வகையிலே பரிசுத்த ஆவியானவர் ஜோடிப்பதற்கு, ஒருவேளை உலகத்தின் அலங்காரம் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் ஜோடிப்பதற்கு ஆத்துமாவிலே ஏக்கத்தோடு வாஞ்சையோடு திருச்சபைக்கு ஆராதனைக்கு செல்வோம். ஆண்டவர் நம்மை கிருபையினாலே நிரப்புகிறவர், தூய ஆவியினாலே நிரப்பி நம்மை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர். எப்படி ஒரு சரீரத்திலே உயிர் இல்லை என்றால் எத்தனை மருந்துகள் கொடுத்தாலும் பிரயோஜனம் இருக்காதோ, அதுபோல ஆத்துமாவிலே பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா எத்தனை போதனைகள் கொடுக்கப்பட்டாலும் பயனற்றதாக போயிடும். ஆண்டவரே, என்னை தூய ஆவினால் நிரப்பும், என் ஆத்துமாவை ஜோடியும் ஆண்டவரே. ஒரே ஒரு விதத்தில் தான் ஜோடிக்க முடியும், அது உம்முடைய தூய ஆவியானவரை நிறைத்து என் ஆத்துமாவை ஜோடியும். அப்பொழுது நான் உயிர்ப்பிக்கப்பட்டவனாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு எனக்கு ஏதுவாக இருக்கும் என்று சொல்லி அவரிடத்தில் கெஞ்சுவோம். சகல ஆத்துமாக்களையும் நினைவு கூறுகிற இந்த நாளிலே நம்மை விட்டு கடந்து போன, நமக்கு முன்பாக ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்து கடந்து சென்ற ஆத்துமாக்களை நினைத்து பார்ப்போம். அதை நினைத்து பார்க்கும் பொழுது எனக்கும் ஒரு நாளிலே ஆண்டவரை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அதுவரை நான் நிலைத்திருக்க வேண்டும். Mathew 24ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்கிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்.
முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ரட்சிப்பு பெற்ற அது ஒரு அடையாள சீட்டு. எதற்கு? நித்திய வாழ்வுக்குள்ளே நுழைவதற்கு. முடிவு பரியந்தம் நிலைத்து நின்றால் ரட்சிப்பை பெறலாம். ரட்சிப்பை பெற்றிருப்போம் என்றால் நிலை வாழ்வுக்குள்ளே நுழையலாம். அப்படி இல்லை என்றால் என் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா அக்கிரமம் மிகுந்ததாக இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் என்னை ஆளுகை செய்யலைன்னா அக்கிரமம்னா என்ன? கிரமமாக இருக்க ஒரு காரியத்தை ஆண்டவருடைய பிரியம் செஞ்சேன்னா கிரமம், பிரியம் செய்யலைன்னா அக்கிரமம். அதைத்தான் அவர் சொல்கிறார் Mathew 24:12 அக்கிரமம் மிகுதியாகும், அநேகருடைய அன்பு தணிந்து போகும். நேற்றைய காலையிலே சகோதரர்களோடு பேசும் பொழுது இதை பகிர்ந்து கொண்டேன். நம்ம சாதாரணமாக அக்கிரமம் மிகுதியான்னு சொன்னோன்னே நம்ம என்ன நினைப்போம்னா மற்ற சமுதாயத்தை நினைப்போம். அங்கே எப்படி நடக்குது, இங்கே கொலை நடக்குது, இங்கே விபச்சாரம் நடக்குது, இங்கே வன்முறை நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் அதை சொல்லவில்லை. இங்கே சொல்கிறது அக்கிரமம் மிகுதி எங்கன்னா, எந்த இடத்திலே பரிசுத்தம் நிலைநாட்டப்பட்டு கொண்டிருந்ததோ, எந்த இடத்திலே கர்த்தருக்கு முதன்மை எடுத்து கொடுத்து அவரை ஆராதித்து கொண்டிருந்தோமோ அந்த இடத்துல கிரமங்கள் போய் அக்கிரமங்கள் பெருகிவிடும். சமுதாயத்தில் இல்லை, ஆண்டவர் பரிசுத்தமாய் ஆராதித்த அந்த ஆத்துமாவிலே அக்கிரமம் மிகுந்து போகிற காலங்கள் உண்டு. அப்படி இருந்துச்சுன்னா அன்பு தணிந்து போகும். ஒருவருக்கொருவர் உள்ள அன்பு தணிந்து போகும். அதைத்தான் தானியேல் சொல்லுகிறார், எச்சரிப்பாக சொல்கிறார் தீர்க்க தரிசனத்தில் 24:10 24:15 பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் சொல்கிறாரு. அது எங்கே வந்து நிற்குமா? பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்குமா? அதை காணும்போது அப்படின்னு போட்டுறாரு. அப்போ பாழாக்குகிற அருவருப்பு சமுதாயத்திலிருந்து நம்முடைய ஆத்மா பரிசுத்தாவினால் நிரப்பப்படலைன்னா நம்முடைய சரீரம், என்னுடைய இருதயமாகிய ஆலயத்தில் அது வந்து நின்றும். விளைவு அக்கிரமம் மிகுதியாகும், அன்பு தணிந்து போகும். கடைசி காலத்தை குறித்த ஒரு பெரிய எச்சரிப்பை, அடையாளத்தை சீடர்கள் கேட்ட பொழுது பதிலாக சொன்னவைகளிலே ஒன்று இது: அக்கிரமம் மிகுதியாகும், அன்பு தணிந்து போகும். யார் ஆண்டவரை பரிசுத்தமாக ஆராதித்து கொண்டிருந்தார்களோ, உண்மையை ஆராதித்து கொண்டிருந்தார்களோ, அந்த இடத்துல அக்கிரமம் வந்துடும். அந்த இடத்துல பாழாக்குகிற அருவருப்புகள் வந்து நிற்கிற அளவிற்கு திசை மனமாற்றங்கள் நிகழும்.
ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். முடிவு பரியந்தம், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே நித்திய வாழ்வுக்குள்ளே கடந்து செல்ல முடியும். இந்த மாதம் முழுவதும் நிலை வாழ்வின் ஒளி வீசுவோம் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையாலே மிக கவனத்தோடு முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பதிலே உறுதியாயிருப்போம். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே நிலைத்து இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் கேட்போம், தூய ஆவியினால் நிறைவோம், பரிசுத்த ஸ்தலத்துக்கு செல்வோம், பாழான அருவருப்புகளை விலக்கி போடுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.